நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு கப் சின்ன வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி போட்டுக்கலாம். 4 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம்லாம் வெந்துருச்சு. இப்போ ஒரு கப் தேங்காய், வெங்காயம் தக்காளி வதக்கினது. இப்போ குழம்பு மிளகாய் தூள் 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்து இதோட கலந்து விட்டுடலாங்க. இப்போ நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சாந்தும் புளி கரைச்சலும் சேர்த்து நம்ம உப்பு போட்டு கலரி விட்டுடலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலரி விட்டுடலாங்க. பாருங்க, நல்லா கொதி வரட்டும். கொதி வந்துருச்சு. இந்த பதத்தில் நம்ம மீன் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறோம். இதையும் நம்ம இதோட குழம்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இது நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு சைடாக இருக்கிறத நம்ம திருப்பி விட்டுடலாங்க. நல்லா சிம்மிலேயே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு மீனும். இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.